அன்பு நண்பர்களுக்கு என்னுடைய வணக்கத்தை சொல்லி நம்முடைய தலைவர்கள் எல்லோரும் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் நம்மோடு இருக்கின்றார்கள் இன்று காலை டெல்லியில் நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் முழுமையாக இந்த கச்சத்தீவு பற்றி குறிப்பாக என்னென்ன முடிவுகள் எடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் ரொம்ப விலாவரியாக பேசியிருந்தார் அதனுடைய தொடர்ச்சியாக இன்று பாரதிய ஜனதா கட்சி நம்முடைய மாநில அரசு குறிப்பாக திராவிட முன்னேற்றக் கழகம் அவர்களுக்கு சில கேள்விகள் வைத்திருக்கின்றோம் இத்தனை காலமாக திராவிட முன்னேற்றக் கழகம் அதனுடைய தலைவர்கள் எல்லாம் தமிழகத்திலே சொன்ன கட்டுக்கதை கச்சத்தீவு காங்கிரஸ் ஆட்சி கொடுத்துட்டாங்க எங்களுடைய போராட்டத்தையும் தாண்டி கொடுத்துட்டாங்க எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க அதனால் நாங்கள் கண்டனம் செய்கின்றோம் என்று பாராளுமன்றத்திலிருந்து வெளிநடப்பு செஞ்சாங்க குறிப்பாக அப்பொழுது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த செலியன் ஐயா பாராளுமன்றத்தில் இதை பத்தி தெல்ல தெளிவாக என்ன பேசி அப்போதைய முதலமைச்சர் டாக்டர் கருணாநிதி அவர்கள்ட்ட யாருமே கேட்கல எங்களுடைய அனுமதி கேட்கல எங்களுக்கு தகவல் கூட சொல்லல காங்கிரஸ் அரசு எதையும் கேட்காமல் அவர்கள் பாட்டு கச்சத்தீவை கொடுத்திருக்கிறாங்க இதை வன்மையாக கண்டித்து நாங்கள் வெளிநடப்பு செய்கின்றோம் என்று கலாட்டா செய்து அன்னைக்கு உள்துறை அமைச்சராக இருந்த வரும் சிங் அவர்களை பாராளுமன்றத்தில் பேசக்கூட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் விடலை குறிப்பாக செலியன் அவர்கள் விடலை காரணம் தமிழக மக்களை வஞ்சித்திருக்கின்றார்கள் இருக்கின்றார்கள் ஆனால் இன்னைக்கு கச்சத்தீவு சம்பந்தமாக பெறப்பட்ட ஆவணங்கள் ஆர்டிஐ மூலமாக பெறப்பட்ட ஆவணங்களை ஒரு முறை படிக்கும் பொழுது மிக தெளிவாக அன்னைக்கு நம்முடைய வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் அவர்கள் டைரக்டர் ஹிஸ்டாரிக்கல் டிவிஷன் பி பாசு அவர்களோடு இணைந்து கலைஞர் கருணாநிதி அவர்களை செக்ரட்டரியட் கான்பரன் ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கு காலையில் பதினோரு மணிக்கு நேரம் செல்கிறது அந்த சந்திப்பு முடிந்த பிறகு அந்த சந்திப்பினுடைய குறிப்புகளை டைப்படிச்சு வெளியுறவுத்துறை அமைச்சர்களுக்கு ஒரு இன்புட்டாக அதை பதிவு செய்திருந்தார்கள் இத்தனை காலமாக இருந்துச்சு இன்னைக்கு அந்த நாம் பார்க்கும் பொழுது அதிலே மிக தெரிகிறது கச்சத்தீவு கொடுப்பதற்கு ஒரு மாத காலத்திற்கு முன்பு வெளியுறவுத்துறை செயலாளர் கேவல் சிங் அவர்கள் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்களை சந்தித்து அனுமதியை பெற்று அதன் பிறகு கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டது என்பது தெல்ல தெளிவாக இந்த நோட்ஸ் நமக்கு காட்டுகிறது இந்த நோட்ஸ் பாத்தீங்கன்னா இது போல கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது பக்கத்திற்கான நோட்ஸ் அவங்களுடைய ஒரு மணி நேரம் நடந்த பிரீஃபிங் என்ன பேசினாங்க அப்படிங்கிறது ஒம்பது பக்கத்துக்கான நோட்ஸ் இதை முழுவதுமாக இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் நாங்கள் வெளியிடுகின்றோம் நேற்று பேசியது இன்று பேசியது எல்லா காப்பியும் உங்களுக்கு கொடுத்துட்றோம் இதில் மிக முக்கியமானது அன்னைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதி அவர்கிட்ட கேட்குறாங்க இதை வந்து ஒரு இரண்டு வருடம் தள்ளி போட முடியுமா இன்னைக்கு வேண்டாம் இரண்டு வருடம் தள்ளி போட்டு கட்சத்தீவை வந்து நீங்கள் தார வாருங்க இன்னைக்கு வேண்டாம் என்று சொல்கிறாங்க கலைஞர் கருணாநிதி அவர்கள் இதுல தெல்ல தெளிவாக தமிழகத்தினுடைய முதலமைச்சராக கச்சத்தீவு இலங்கைக்கு கொடுக்கப்பட்டதிலே அவருடைய முடிவும் இதில் இருந்துச்சு எந்த மாற்று கருத்தும் இல்லை சகோதர சகோதரிகள் இதை படிக்கும் பொழுது உங்களுக்கும் தெரியும் அதன் பிறகு நம்முடைய கருணாநிதி அவர்களோடு தமிழகத்தினுடைய சீஃப் செக்ரட்டரி தலைமைச் செயலாளர் சபாநாயகம் அவர்கள் இருந்தாங்க அந்த மீட்டிங்ல கொஞ்ச நேரம் கழிச்சு ஹோம் செக்ரட்டரி அம்பரோஸ் அவங்க ஜாயின் பண்ணாங்க அப்ப கூட கச்சத்தீவுக்கு நடுவில் குறிப்பாக இந்த ஃபிஷிங் லைனை கச்சத்தீவுக்கு சென்டரில் கொண்டு வர முடியுமா அப்படின்னு பேச்சுவார்த்தையில் நடந்துச்சு ஆனால் கடைசியாக கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு காங்கிரஸ் அரசு இலங்கைக்கு கொடுப்பதில் சம்மதம் தெரிவித்தது மட்டுமில்லை சின்ன விதமாக நான் போராட்டம் நடத்திக்கிறேன் இதை நான் லோக்கல்ல ஹேண்டில் பண்ணிக்கிறேன் இதை வந்து பொலிட்டிக்கல் வரும் வரும்பொழுது நான் பார்த்துக்கிறேன் அந்த அளவுக்கு கருணாநிதி அவர்கள் அன்னைக்கு வெளியுறவுத்துறை செயலாளர் திரு கேவல் சிங் அவர்கள்ட்ட பேசியிருக்காங்க ஆனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் ஒன்று முதல் கேள்வி அதாவது காங்கிரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல கச்சத்தீவை திட்டமிட்டு சதி செய்துதான் இலங்கைக்கு கொடுத்திருக்கின்றார்கள் இதிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய முழு பங்களிப்பு இருக்கு இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் சொன்னது போல இருபத்தி முறை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் நாடகத்திற்காக கடிதம் எழுதுறார் கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் கச்சத்தீவை மீட்டு தாருங்கள் என்று அன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் கருணாநிதி அவர்கள் கச்சத்தீவு கொடுப்பதற்கு சம்பந்தம் இல்லை என்று சொல்லி இருந்தால் கச்சத்தீவு மத்திய அரசு கொடுப்பதற்கு வாய்ப்பே இல்லை மாட்டாங்க ஆனால் அவருக்கு பொலிட்டிக்கல் கம்பல்ஷன் பொலிட்டிக்கல் காரணம் அதற்காக சம்மதம் கொடுத்து விட்டு இருபத்தி ஒரு முறை வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களுக்கு கடிதம் எழுதியிருக்கின்றார்கள் இது எங்களுடைய முதல் கேள்வி உங்களுடைய இருந்திருக்கு இன்னைக்கு தமிழகத்தினுடைய மீனவச் சொந்தங்கள் குறிப்பாக ராமநாதபுரம் பகுதியில் கட்சித்தீவு கொடுத்த பிறகு இந்தியாவினுடைய ஜாகிரபிக்கல் பவுண்டரி எல்லை சுருங்கி இருக்கிறது அதற்கு காரணம் மாபெரும் துரோகம் செய்தது காங்கிரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும் இரண்டாவது காங்கிரஸ் திமுக இருவரும் எப்பொழுதெல்லாம் சேருகின்றார்களோ அப்பொழுதெல்லாம் இந்தியாவினுடைய பகுதி ஏதாவது கொடுக்கப்பட்டிருக்கும் குறிப்பாக காங்கிரஸ் தனியாக இருந்தபொழுது அக்ஷாய் சென் அருணாச்சல் பிரதேசில் ஒரு பகுதி இதையெல்லாம் காங்கிரஸ் அவர்கள் கொடுத்திருக்கின்றாங்க திமுக சேர்ந்த பொழுது கச்சத்தீவை கொடுத்திருக்கிறாங்க இந்த இறையாண்மின் மீது திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கு நம்பிக்கை இருக்கிறதா இல்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல பேசின அதே பேச்சை தான் அவங்க பேச போறாங்களா இதெல்லாம் இந்தியாவுடைய ஜாகிரபிகல் பவுண்டரியா தான் பாக்குறாங்களா என்பதை திராவிட முன்னேற்றக் கழகம் மறுபடியும் தெளிவுபடுத்த வேண்டிய அவசியம் இருக்கு மூன்றாவது இன்னைக்கு ஆழ்கடல்ல நடக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் வேறு யாரும் இல்லை முன்பு நூற்று கணக்கான மீனவர்கள் சுடப்பட்டு கொல்லப்பட்டதற்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான் தார்மீக பொறுப்பேற்க வேண்டும் இரண்டாயிரத்தி பதினான்கு பிறகு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகம் தான் பொறுப்பேற்க வேண்டும் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஏத பொதுமன்றத்தில் வைக்கிறோம் எதற்காக இன்று பேசுகின்றோம் உங்களுக்கு தெரியும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி குறிப்பாக கடந்த சில வருடங்களாக கட்சத்தீவை மீட்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்துக் கொண்டிருக்கின்றோம் மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்களை சந்தித்து தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக ஒரு மனுவை கொடுத்திருக்கோம் கட்சத்தீவை மீட்க வேண்டும் இது எங்களுடைய ஸ்டேட்டட் கோல் அதுல நாங்களும் மத்திய அரசுக்கு தெளிவுபடுத்திக் கொண்டிருக்கின்றோம் குறிப்பாக எல்லை சுருங்கிய பிறகு அது எப்படிப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கி இருக்கிறது நம்முடைய மீனவர்கள் முதல நெடுந்தீவு வரைக்கும் போனவங்க இப்ப கச்சத்தீவுக்கு முன்பாகவே தடுத்து நிறுத்தப்படுறனால அந்த பகுதியில் பாறைகள் அதிகமாக இருக்கிறனால வளமும் குறைவாக இருக்கிறது அதனால் நம்முடைய மீனவர்கள் இன்டர்நேஷனல் பார்டருக்கு பக்கத்தில் போனாவே இலங்கை நேவி அவங்க வந்து கைது பண்றாங்க இதற்கெல்லாம் ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் பெர்மனன்ட் சொல்யூஷன் என்பது கச்சத்தீவு திரும்ப நம்முடைய கைக்கு வர வேண்டும் அது மட்டும் இல்லாமல் ஆர்டிக்கல் ஆறு அதன்படி தமிழக மீனவர்கள் கச்சத்தீவில் போய் வளைய போடலாம் உலர்த்தலாம் அங்கே கச்சத்தீவில் இருக்கலாம் ஆனால் தங்கக்கூடாது பிறகு ஒருவரிடம் கழித்து அதையும் கூட காங்கிரஸ் ஆட்சி ஃபாரின் செக்ரட்டரி லெவல் கொழும்புல இந்தியாவில் இரண்டு ஃபாரின் செக்ரட்டரி இணைந்து ஆர்டிகல் சிக்ஸையும் வாபஸ் வாங்கிட்டாங்க அதன் பிறகு முழுமையாக கச்சத்தீவு என்பது இலங்கைக்கு சென்றுவிட்டது ஆனால் இன்றைக்கு எங்களுடைய நோக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய போலி முகத்திரையை மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்த வேண்டும் எந்த அளவுக்கு வேலையை செய்துவிட்டு கிட்டத்தட்ட இதே ஸ்டோரிய கடந்த நாற்பத்தி ஐந்து வருடங்களுக்கு மேலாக கச்சத்தீவை எங்களை கேட்காம கொடுத்துட்டாங்க எங்கிட்ட அனுமதி கேட்கல அப்படின்னு தம்மா துமான பார்லிமெண்ட்ல எல்லாம் குதிச்சு இதோ காங்கிரஸ் செய்த சதி போல் பேசிக் ஆனால் இன்று நம் அனைவருக்கும் தெரியும் இந்த கச்சத்தீவை தாரை வார்த்தது காங்கிரஸ் மட்டுமல்ல திராவிட முன்னேற்றக் கழகம் சேர்ந்து செய்திருக்கக்கூடிய சதி கடைசியாக பத்திரிக்கையாக அந்த கேள்வியை கேட்பீங்க கச்சத்தீவை திரும்ப இந்தியா எப்ப கொண்டு வரும் இதற்கான பதில் இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் டெல்லியில் நடந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் தெரிவிச்சிருக்கிறார் தீர்ப்பதற்கு என்னவெல்லாம் இருக்கோ எல்லாவற்றையும் நம்முடைய மத்திய அரசு ஆராய்ந்து கொண்டிருக்கிறார்கள் அதற்கு மேல் ஒரு மாநில தலைவராக பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கும் இதற்கு மேல் நாம் பேச விரும்பவில்லை குறிப்பாக வெளியுறவுத்துறை அமைச்சர் சொன்ன பதிலே போதுமான பதில் டேபிள் இருக்கக்கூடிய எல்லா சொல்யூஷனும் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம் இதனுடைய அடிப்படை என்னன்னா தமிழகத்தினுடைய மீனவச் சொந்தங்கள் பாதிக்கப்படக்கூடாது அதற்காக எல்லா ஆங்கிலையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க ஆனால் நிச்சயமாக நல்ல முடிவு இந்திய அரசு எடுப்பார்கள் என்கின்ற முழு நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு காரணம் இது மோடி அவர்கள் ஜெய்சங்கர்ஜி அவர்கள் இவர்கள்லாம் தனி கவனம் இதில் செலுத்துகிறாங்க ஆனால் இன்னைக்கு நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் இது இல்லீகலி இலங்கைக்கு கொடுக்கப்பட்ட ஒரு பகுதி இதுதான் உண்மை இது அன்னைக்கே அடல் பிகாரி வாஜ்பாய் பாராளுமன்றத்தில் மிக மிக கடுமையாக எதிர்த்திருந்தார்கள் ஆனால் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் இது இடம்பெறும் காரணம் இது எங்களுடைய கோளுக்கான இரண்டு ஆண்டுகளாகவே இதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம் அதிகாரப்பூர்வமாக பத்திரிகை செய்திக்குறிப்பில் இருக்கு இதை போய் வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து எங்களுடைய மூத்த தலைவர் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் தலைமையில் ஒரு குழு வெளியுறவுத்துறை அமைச்சரை சந்தித்து கிட்டத்தட்ட அரை மணி நேரத்திற்கு மேல பேசி அபிஷியலாகவே தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக கொடுத்திருக்கின்றோம் கச்சத்தீவு மறுபடியும் திரும்ப கொண்டு வர வேண்டும் தேர்தல் சமயம்னு பாக்காதீங்கன்னா அதாவது இது குறிப்பாக எப்படி இது அன்னைக்கு வெளியே வந்துச்சுன்னா நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மிக கடுமையாக ராமநாதபுரத்துல ஒரு புதுக்கூட்டத்திற்கு தேர்தல் அறிவிப்பதற்கு ஒரு ஒரு மாதத்திற்கு முன்பு மிக கடுமையாக நம்முடைய பிரதமரை பற்றி கடுமையாக பேசியிருந்தாங்க நான் லெட்டர் எழுதினேன் கட்சத்தீவை வரல நாங்கள் துரோகிகள் அல்ல கட்சத்தீவை எங்களுக்கு தெரியாம கொடுத்தாங்க அது இதுன்னு பேசியிருந்தாங்க ராமநாதபுரத்துல மீனவர்கள் சபையினர் அதன் பிறகு தான் உண்மையாலுமே இது என்னென்ன கண்டுபிடிக்கணும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பங்கு என்ன இருக்கு ஒரு பக்கம் சொல்லியிருக்கோம் நாம் எலெக்ஷனுக்காக கையில் எடுக்கல இரண்டு வருட காலமாகவே சொல்லிக் கொண்டிருக்கின்றோம் கச்சத்தீவை பேசிய பிறகு என்ன இருக்கு என்ன நடந்திருக்கு கண்டுபிடிப்பதற்காக ஆர்டிஐ மூலமாக அப்ளை செய்யப்பட்ட பொழுது இதெல்லாம் பொதுவெளியில் இல்லாத டாக்குமெண்ட் அதனால் வெளியுறவுத்துறை அமைச்சரவையில் அவங்க முடிவெடுத்தாங்க பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் தமிழக மக்களுடைய நலனுக்காக இந்திய மக்கள் நலனுக்காக ஒரு கிளாசிஃபைடு இன்ஃபர்மேஷனை டீ கிளாசிஃபை பண்ணி ஆர்டிஐயில் அவர்கள் கொடுத்தார்கள் அது வந்ததே பார்த்தீங்கன்னா சில ஒரு வார பத்து நாட்களுக்கு முன்பு இன்று இந்திய அளவில் இது பேசும் பொருளாக மாறி மாறியிருக்கிறது குறிப்பாக இந்தியாவினுடைய முன்னணி ஆங்கில பத்திரிகை இதை இரண்டு பாகமாக பிரசுரம் செய்த பிறகு எல்லா மக்களுக்கும் கூட என்னன்னு தெரிஞ்சிருக்கு முதல்ல மக்களுக்கு உண்மை தெரியும் ஹிஸ்டரி தெரியும் இன்னைக்கு மக்களுக்கு உண்மையான சரித்திரம் தெரியப்படுத்த வேண்டிய கடமை இருக்கு அது அந்த ஆர்பிஐ மூலமாக கிடைத்த டாக்குமெண்ட்டை மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம் இரண்டாவது இன்னைக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கின்றார்கள் மீனவர்கள் பிரச்சனையை தடுப்பதற்கு எல்லா பாசிபிள் சொல்யூஷன்ஸ் நாங்கள் ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள் மூன்றாவது தமிழக பாரதிய ஜனதா கட்சி அதிகாரப்பூர்வமாக லட்சத்தீவு திரும்ப வர வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றோம் இதெல்லாம் தேர்தல் காலத்திற்கு முன்பிருந்து ஆனால் அந்த டாக்குமெண்ட் ஏன் வந்துச்சுன்னா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய போலி முகத்திரையை மக்கள் பார்க்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் அண்ணா ஓகேண்ணா அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குலன்னா இந்தியா இரண்டு மூன்று அக்ரிமெண்ட் போட்டு நட்சத்தீர்வு சமயத்துல பாத்தீங்கன்னா அப்பொழுதும் பங்களாதேஷோடு இரண்டு மூன்று அக்ரிமெண்ட் நம்ம போட்டோம் இந்த பங்களாதேஷும் நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை பாத்தீங்கன்னா இந்த பங்களாதேஷ்குள்ள ஆன்கிளேவ் இருக்கு அதாவது இந்திய பகுதி பங்களாதேஷ் எல்லைக்குள்ள இருக்கு அந்த எல்லைக்கு நீங்கள் போக வேண்டும் என்றால் பங்களாதேஷ் எல்லைக்குள்ள போய் இந்திய பகுதிக்கு போகணும் இதை வந்து ஆன்கிளேவ்ஸ் என்று சொல்வாங்க இது அப்புறம் இது வந்து முதல்ல இருந்தே பிரச்சனை இருந்துச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்குல கொஞ்சம் பகுதி பங்களாதேஷ் கொடுக்கப்பட்டது அதன் பிறகு பங்களாதேஷனுடைய சில பகுதியும் நம்ம கிட்ட பவுண்டரி ஷேரிங்ல கன்ஃபியூஷன் இருந்து அதனால் இன்னைக்கு நம்முடைய அரசு வந்த பிறகு யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம பங்களாதேஷுக்குள்ள போறதற்கு போய்தான் இந்தியன் பார்டருக்கு போக முடியுங்கிற நிலைமை எல்லாம் இன்னைக்கு எடுத்து குறிப்பாக நமக்கும் பங்களாதேஷுக்கும் இந்த கங்கை நதி அதனுடைய ஃபரூக்கா பேரேஜ் அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனை நமக்குள்ள இருந்துச்சு அதற்கு இன்னைக்கு தீர்வு நாம் கண்டுபிடித்திருக்கின்றோம் நமக்கும் பங்களாதேஷுக்கும் இருந்த பவுண்டரி தீர்வை கண்டுபிடிச்சிருக்கோம் அதனால் மரியாதைக்குரிய காங்கிரஸ்னுடைய தலைவராக இருக்கக்கூடிய மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் சரித்திரம் தெரியாம பேசுறாங்க இது வந்து இந்தியாவுடைய பகுதியை எந்தவித பிரதிபலனும் இல்லாம கொடுத்துருக்கோம் அதாவது நத்திங் இன் ரிட்டர்ன் ஃப்ரம் ஸ்ரீலங்கா இலங்கையிலிருந்து ஒரு பைசா கூட நமக்கு லாபம் இதனால இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்பகுதிக்கு வரலாம் மீன் பிடிக்கலாம் கொடுங்க அது வேற இலங்கை பகுதி வரைக்கும் வரலாம் வேற இந்தியன் பிஷர்மேன் ரைட்ஸ் எவ்வளோ லைசன்ஸ் கொடுக்குறோம் அது வேற என்ன எதுவுமே இல்லாமல் இந்தியாவுடைய நிலைப்படத்தை கொடுத்து இந்தியாவுடைய பவுண்டரியை சுருக்கி ஆர்டிக்கல் ஆறு கச்சத்தீவு வரை செல்ல அனுமதி இருந்த ஆர்டிக்கல் ஆறையும் எடுத்திருக்காங்க அதனால் மரியாதைக்குரிய மல்லிகார்ஜுனன் கார்கே அவர்களுக்கு தெரியும் இதுவும் அதுவும் ஒன்றல்ல இது இந்தியாவுடைய இறையாண்மையை கேள்விக்குறியாக்கி இருப்பது ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்குல காங்கிரஸ் அரசு செய்த செயல் செல்வ பெருந்தகை அவர்கள் முதல்ல வந்து கொஞ்சம் ஹிஸ்டரி கத்துக்கணும் இது வந்து எப்படி ஜெய்சங்கர் அவர் சொன்னார் இது வந்து ஃபர்ஸ்ட் நான் தான் சொன்னேன் ஒரு தனி மனிதனாக இந்தியாவுடைய குடிமகனாக இருக்கக்கூடிய நான் ஒரு கட்சியினுடைய உறுப்பினராக இருக்கக்கூடிய நான் சொல்றேன் அதன் பிறகு இது பத்திரிகையில வருது எப்படி ஜெய்சங்கர் அவங்க சொல்றாங்க ஜெய்சங்கர் அவர்கள் அமைச்சராக இருக்கிறாங்க பத்திரிகையில இந்த செய்தி வந்த பிறகு அதுவும் ஆர்டிஐல இந்தியாவினுடைய குடிமகன் நீனும் போடலாம் நானும் போடலாம் வானத்தியக்காவும் போடலாம் அண்ணனும் போடலாம் யார் வேணாலும் போடலாம் அதன்படி கிடைக்கப்பட்ட ஒரு டாக்குமெண்டேஷன் அந்த டாக்குமெண்டேஷன் என்னுடைய கைக்கு எப்போங்கண்ணா வந்துச்சு கைக்கு வந்த தேதியிலிருந்து பன்னிரெண்டு மூணு இரண்டாயிரத்து இருபத்தி நாலு கைக்கு வந்த தேதியிலிருந்து இது பொதுவெளியில் இருக்கக்கூடிய சொத்து பன்னிரெண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி நான்குலேருந்து பொதுவெளியில் இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட சொத்து அதை ஜெய்சங்கர் அவர்கள் என்று பேசியிருக்கிறாங்க ஜெய்சங்கர் அவர்கள் தான் எடுத்திருக்கக்கூடிய எந்த இன்னைக்கு பாரு காங்கிரஸ் காரங்க பொதுமக்கள் முன்னாடி வந்து தமிழக மக்கள் முன்னாடி கை கட்டி நமஸ்காரம் பண்ணி அப்பாலஜி செய்த தவறுக்காக ஒரு ஒரு மீனவ சொந்தங்களை போய் இன்னைக்கு வந்து அவங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் திமுகவையும் கூட கூட்டிட்டு போய் தேர்தல் பிரச்சாரத்தை நிறுத்திட்டு அடுத்த பத்து நாட்கள் வெறும் மன்னிப்பு பிரச்சாரம் மட்டும்தான் காங்கிரஸும் திமுக நடத்த அந்த கொடுமையாக செய்துவிட்டு எதுவும் தெரியாமல் காங்கிரஸ் மாநில தலைவர் அவருடைய தேசிய தலைவரை போல பேசினா என்னென்ன பதில் சொல்லுங்க மேடம் ஐ டோன்ட் சி எனி டிஸ்கிரிபன்சி மேடம் பிகாஸ் Now, after this document is declassified, now we know for a fact that this was not a deal that was done legitimately. Meaning, 1968, the Indian Prime Minister, Madam Indira Gandhi, and her counterpart from Sri Lanka, Siranayaka ji, both met. Even then, there was a lot of questions over why the meeting happened on Kachatibe. Now, the document, as you will, you are yet to read this, Madam, once you read it after the press conference as a very reputed reporter, you will clearly understand that including the attorney general and our senior bureaucrats and the minister of external affairs, they are very clear. india has a clear legal right over kachati. despite all their file notings, they were overruled. and this Kachativu was given without any quid pro quo. so we have to understand, madam, Kachativu was clearly till 1948. it was given by east india company under the Jamindari rights. Raja of Ramanadaburam from 1875 to 1948. Until then, Raja of Ramanadaburam enjoyed undisputed privilege rights, including collection of pearls from there. And the duty and everything was paid only to the Madras presidency. Now, after 1948, only the Ceylon government started raising objections saying that Katchatheevu is part of the Dutch map. At that point of time, when Dutch were invaders in Sri Lanka, they were ruling. So they marked a small dot called called some name in in, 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 other, in Dutch, they say it belongs to us. Now, clearly if we go through all the motions, we can very clearly see even for Kalinger karnanadi during the argument presented by the foreign secretary, he said that Chinese influence, because of Chinese influence, we have to Kachchh Kachativa. there are a lot of oils around Kachatibu, we got to take it and all those reasons they have given. What about oil now? After 40 years, is anybody talking about oil near Kachatibu?

கோபாலபுரம் அரசு போடக்கூடிய பட்ஜெட்டில் பட்ஜெட்லி க்ராண்ட்டாக வர்றது மட்டுந்தான் கணக்கு இன்றைக்கி நாற்பத்தி ஐந்து லட்சம் விவசாயிகளுக்கு வருடத்திற்கு ஆறாயரரூவா வருது கேஸ் சப்சிடி நானூறுரூவா முந்நூறுரூவா வருது இதையெல்லாம் சேர்த்தக்கூடாதா அதையெல்லாம் சேர்த்த மாட்டாங்களாமா ஏன்னால் அது மோடி ஐயா நேரடியாக கொடுக்குறதா இங்கே ஒரு வீடு கட்டினால் இரண்டு லட்சத்து அறுபத்தி மூணாயரூவா மானியம் அதையும் சேர்த்தமாட்டாங்கன்னா மோடியாக நேரடியாக கொடுக்குறது ஸோ வங்கி கணக்குக்கு மோரடி மோடி ஐயா ஒரு ஏர்போர்ட் கட்டுறாங்க பாரத பிரதமர் அவர்கள் திருச்சியில அந்த பணத்தை சேர்த்துக்க மாட்டாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஒரு அந்த பணத்தை மாட்டாங்க பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ரயில்வே மூலமா பணத்தை இன்வெஸ்ட் பண்றாங்க அதை சேர்த்துக்க இவர்களை பொறுத்தவரை அந்த கணக்கு தனி எங்களுக்கு பட்ஜெட்ரி சப்போர்ட்டா என்ன வந்திருக்கோ அதை மட்டும்தான் எடுத்துக்கொள்வோம் என்று சொல்வது முட்டாள்தனமான வாதம் ஒரு முதலமைச்சர் அவர்கள் நான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என்று தொடர்ந்து சொன்னால் அது முதலமைச்சர் சந்தேகப்படுறதா முயல சந்தேகப்படுறதா நீங்களே முடிவு பண்ணிக்க நிர்மலா சீதாராமன் அவர்கள் மிக தெளிவாக சென்னையில் இன்க்ளூடிங் மெம்பர்ஸோட பேசி டைரக்ட் டாக்ஸேஷன் இன்டைரக்ட் டாக்ஸேஷன் எல்லாம் பேசிய பிறகு முதலமைச்சர் அவர்கள் திரும்ப திரும்ப இதையே பேசிக் கொண்டிருக்கார் முப்பத்தி மூன்று மாதமாக அவர் செஞ்ச சாதனை நான் கேட்கிறேன் அவர் செஞ்ச சாதனையை சொல்லட்டும் எதுவுமே செய்யாம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அரசியலை கையிலெடுத்து சுத்திட்டு இருக்காங்க இரண்டாவது தமிழ்நாட்டு கொடுத்த சிறப்பு திட்டங்கள் என்ன ஒரு திட்டமே சிறப்பு திட்டம் தான் எத்தனை திட்டங்கள் வந்திருக்கிறது பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி ரூபாய் அரசு திமுக கல்லூரியை கல்லூரி தமிழகத்திலே உருவாக்கி இருக்கின்றோம் அதே போல ஒரு ஒரு போர்ட் எடுங்க உள்கட்டமைப்பு எடுங்க ஏர்போர்ட் எடுங்க எல்லா வசதியிலும் அடித்தட்ட பாருங்க சாதாரண மக்களுக்கு கொண்டு வந்திருக்கக்கூடிய திட்டங்களை பாருங்க எங்களை பொறுத்தவரைக்கும் எல்லா ஸ்பெஷல் திட்டம் முதலமைச்சர் அவர்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி ஒரு திட்டம் போட்டால் தான் இவங்க வந்து தனியாக டெண்டர் கமிஷன்லாம் கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அந்த மாதிரி ஸ்பெஷல் திட்டம்லாம் தேவையில்லை மக்களுக்கு பத்து லட்சத்து எழுபத்தி ஆறாயிரம் கோடி முத்ரா கடன் தமிழகம் நம்பர் ஒன் இன்னைக்கு நம்ம கோயம்புத்தூரில் இருக்கிற மாவட்டத்தில் நம்பர் ஒன் ரெண்டு லட்சம் கோடி ரூபாய் முத்ரா உள்ள நம்ம வாங்கியிருக்கோம் இது ஸ்பெஷல் திட்டம் இல்லையா இந்தியாவில் நம்பர் ஒன்னாக இருக்கும் இது ஸ்பெஷல் திட்டம் இல்லையா அதனால் முதலமைச்சர் அவர்கள் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும் அதாவது எதற்காக நீங்கள் எங்களை கேட்காம கச்சத்தீவை கொடுத்தாங்க எதுக்கு சொன்னாங்க அவருடைய பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்திலிருந்து எதுக்கு வெளிநடப்பு பண்ணாங்க அவங்க வெளிநடப்பு செஞ்ச செய்த போது பேசின பேச்சு என்ன ஆனா இன்னைக்கு உண்மை வெளிவந்த பிறகு முதலமைச்சர் அவர்கள் தான் திசை திருப்ப முயல்கின்றார்கள் தவிர உண்மையை தான் நாங்கள் மக்கள் மன்றத்திலே வைக்கின்றோம்